Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே, பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்க உறவுகளுக்கு கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகர் முரளி. நடிகர் முரளி அவர்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான நிகழ்வு நடிகர் முரளி அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்குள்ள போறதுக்கு முன்னாடி, இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும், யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை, இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வும் அல்ல. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம் நடிகர் முரளி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? சொல்லுங்க முரளி, உங்களுடைய ஆத்மா ஆத்மூலகத்தில் இருக்கிறதா இல்ல பூமியில இருக்கா? காத்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய குரலுக்காக. உங்களுடைய ஆத்மா எங்கே இருக்கு? ஆத்ம உலகம் எளிதா கஷ்டமா? ஆத்ம உலகத்தில் நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க இருக்கக்கூடிய நிலை என்ன? அதை பத்தி விவாதிக்க முடியுமா? ஆத்மூலகத்தில் நீர் இருக்கிறதா? அதாவது ஆத்மூலகத்தில் தண்ணீர் நிறைந்த பகுதி இருக்குதா? ஆத்மூலகத்திலும் தண்ணீர் நிறைந்த பகுதிகள் இருக்கா? மரம் செடி கொடி, மரம் செடி கொடிகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஆத்மூலகத்திலும் இருக்கிறதா இல்லையா?
ஆத்மூலகத்தில் பேசக்கூடிய மொழி என்ன? ஆத்மூலகத்தில் பேசக்கூடிய மொழி என்ன? ஆத்மூலகத்தில் பரிமாறிக்கக்கூடிய மொழிகள் என்ன? நாம இந்த பூமியில வாழ்ந்தப்ப பேசிய மொழிகள் தான் பேசப்படுமா, இல்லை ஆத்மாக்களுக்குள் வேறு மொழிகளில் பரிமாறிப்பீங்களா? காத்து கொண்டிருக்கிறோம் நடிகை முரளி. மனித உடலுக்குள் ஆத்மா எப்படி செல்லும்? ஆத்மாக்கள் மனித உடலுக்குள் எப்படி செல்லும்? பேய் பிடித்த மனிதர்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அது சாத்தியமா? மனித உடம்புக்குள் பேய்கள் எப்படி ஊடுருவும்? மனித உடம்புக்குள் ஆத்மா எப்படி செல்லும்? எல்லா மனிதர் உடலுக்குள் ஆத்மா செல்ல முடியுமா, இல்லை குறிப்பிட்ட மனிதர்களுக்குள்ளதான் ஆத்மா செல்ல முடியுமா? எல்லா மனிதர் உடலுக்குள்ளும் எப்படிப்பட்ட மனிதர் உடம்பில் ஆத்மாக்கள் ஊடுருவும்? எப்படிப்பட்ட மனித உடலில் ஆத்மாக்கள் ஊடுருவும்? எப்படிப்பட்ட மனிதர்கள் உடம்பில் ஆத்மாக்கள் ஊடுருவும்? பயந்த மனிதர்கள் உடலில் ஊடுருவுமா? தைரியமான மனிதர்கள் உடலில் ஊடுருவுமா? மனித உடலுக்குள் எப்படி செல்லும்? எந்த மனிதர் உடலுக்குள் செல்லும்?
முரளி ஐயா, உங்கள் குரலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். எந்த மனிதர் உடலுக்குள் சென்ற ஆத்மா அந்த மனிதனை இயங்க விடுமா, இல்லை அவங்க தான் இயங்குவாங்களா? அந்த உடலை இயக்குவது அந்த உடலுக்கு சொந்தமான ஆத்மாவா, இல்லை உள்ள புகுந்த ஆத்மாவா? நடிகர் முரளி ஐயா, உடலுக்குள் செல்லும் ஆத்மா அது இயங்குமா, இல்லை அந்த உடலுக்கு சொந்தமானவங்களை இயக்குமா? அந்த ஆத்மா சொல்வதை தான் அந்த உடல் ஆத்மா கேட்கணுமா, இல்லை உடல் ஆத்மா சொல்வதை உள்ளே புகுந்த ஆத்மா கேட்குமா? உடலுக்குள் புகுந்த ஆத்மா அந்த உடலை விட்டு வெளியேற என்ன வழி? அந்த உடலை விட்டு அவ்வளோ சீக்கிரம் வெளியேற்ற முடியல எல்லாராலும், பல பிரச்சனைகள் ஏற்படுது. சொல்ல போனால் இறுதி வரை அந்த உடலுக்குள்ளேயே பயணிக்குது. அந்த உடலை விட்டு வெளியே கொண்டு வர எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் அந்த ஆத்மா உடலை விட்டு வெளியே வரும்? அது உடலை விட்டு வெளியே வர எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும்? உங்கள் சகோதரர் டேனியல் பாலாஜி அவர்களுடைய ஆத்மாவை சந்திக்க உங்கள் சகோதரர் டேனியல் பாலாஜி அவங்களுடைய ஆத்மாவை சந்திச்சிங்களா? உங்களுடைய சகோதரர் டேனியல் பாலாஜி அவர்களுடைய ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய அன்பான தந்தை ஆத்மாவை சந்தித்தீர்களா?
உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? நடிகர் முரளி அவர்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகில் எத்தனை நிலைகள் உள்ளன? ஆத்ம உலகில் எத்தனை நிலைகள் இருக்கு? ஆத்ம உலகில் எத்தனை நிலைகள் இருக்கு? நீங்க எத்தனாவது நிலையில இருக்கீங்க? ஆத்ம உலகில் எத்தனை நிலைகள் இருக்கு? நீங்க எத்தனை? உங்களுடைய மகன்களுக்கு என்ன உங்களுடைய மகன்களுக்கும் மனைவிக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய மகன்களுக்கும் மனைவிக்கும் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு குடும்பத்தாருக்கு அன்பான வார்த்தை என்ன? உங்களுக்கு மறுபிறப்பு உண்டா? உங்களுக்கு மறுபிறப்பு உண்டா? உங்களுக்கு மறுபிறப்பு உண்டு? நடிகர் முரளி அவர்கள் இறப்பு ஒரு முறை, பிறப்பு ஒரு முறை அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக மறுஜென்மம் அப்படிங்கிறது உண்மையா? மறுஜென்மம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா? இது உங்களுக்கு ஆத்ம உலகத்தில் அறியப்பட்டதா? மறுஜென்மம் உண்மையா? ஆத்ம உலகத்தில் உங்களால் உணரப்பட்டதா அந்த மறுஜென்மத்தை? நன்றி, நன்றி, நன்றி. அன்பான நன்றியை அழகாக தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது முழுக்க முழுக்க முரளி அவர்களின் நினைவுக்காக அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you so much மக்களை. நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில்.
எல்லோருக்கும் ஜெயிக்கிற காலம் வரும். புல் கூட தான்.